சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சுந்தரரின் பதிகம் ஒன்று காண்போம். வடவீரட்டானத்து பதிகம். தம்மானை அறியாத சாதியரும் உளரோ சடைமேற்கொள் விகடன் கைமாவில் உரியானை கரைகாட்டில் ஆடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்டத்து அம்மான் தன் அடிக்கொண்டு என் முடிமேல் வைத்திடும் என்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலா நாயேன் எம்மானை எழிகடில வடவீரட்டானத்துறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. உலகில் தம் தலைவனை உருவறியாத இயல்புடையவனாய் உணர உளரோ இல்லை. அங்கனம் கருநீலத்தைக் கொண்ட அப்பெருமான் தனது திருவடியை எடுத்து என் தலையின் மேல் வைத்து விடுவான் என்னும் விருப்பத்தினாலே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அறிவில்லாத நாய்போலும் சிறுமையுடையவனாகிய நான் தடைமேல் சூடிக்கொண்ட பிறையுடையவனும் விடைமேலேறுகின்ற வேறுபாட்டினனும் யானையின் தோலை போர்த்தியவனும் கரிந்த காட்டில் ஆடுதல் உடையவனும் விடையை கொடியாக உடையவனும் என் தலைவனுமாகிய அலையெறியும் கெடில நதியின் வடகரைக்கண் உள்ள திரு வீரட்டானத்தில் எழுந்தருளிருக்கின்ற பெருமானை அவன் அதனைச் செய்ய வந்த சிறிது பொழுதினும் அறியாது இகழ்வேனாகினேன் போலும். என்னே என் மடமை இருந்தவாறு இனி ஒரு காலம் அது வாராது போலும் என்று வருந்தி பாடுகின்ற பாடல் இது.